வணக்கம், இது முருகையா காந்திராம். நாங்கள் இன்னைக்கு பேச போகிற டாபிக் வந்து டையிங் வித்தவுட் will. அதாவது வந்து ஒரு வில் இல்லாமல் இருந்தால் என்ன நடக்கும்ன்றதை பற்றி ஒரு சின்ன ஒரு இது பார்ப்போம். அதுக்கு முன்னால் வில்லண்டா என்ன, வில்லோட சம்மந்தப்பட்ட மற்ற டாக்குமெண்ட்ஸ் என்ன, அதையும் ஒருக்கா பார்த்துட்டு அதுக்கு பிறகு ஒரு வில் இல்லாமல் ஒரு ஆள் இருந்தால் என்ன மாதிரி ப்ராப்பர்ட்டி டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படும்ன்றதையும் ஒருக்கா ஒரு ஒன்டாரியோ லோக்கில் எப்படி நடக்கும்னு ஒருக்கா சும்மா ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் தாரேன். ஸோ இப்போ இது நான் ஒரு லாயரோ இல்லாட்டி ஒரு டேக்ஸ் அக்கௌண்டனோ இல்லை, but I'm a financial planner. I deal with இதை இது இப்படியான சுச்சுவேஷன். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ரிஸ்க் அனலைசிஸ் செய்கிற நேரம் முதலாவது பார்க்க வேண்டியதே வந்து அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் சரியாக இருக்கா, சரியாக அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்களா, அவங்களோட சிந்தனைக்கேற்ற மாதிரி அது டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படுமான்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதோட சேர்த்து லைஃப் இன்சூரன்சஸ், RRSP, RESP இதுகளை பற்றியெல்லாம் நான் discuss with the families. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the families நான் பேசுகிற நேரம் அவங்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம், பில்லுண்டா என்னென்னு தெரியும், டூ மச்சாக அதை பற்றி திங்க் பண்ணுவாங்க, ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஸோ அதனால் அந்த எழுதணும் எழுதணும்னு நினைக்கிறாக்களுக்கு நான் ஒரு சொல்லக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸ் தான் இந்த காணொலியில் நான் தாரேன். ஓகே, ஸோ முதலாவது வில் வந்து நீங்கள் கையால் எழுதலாம், நீங்கள் லாயர்கிட்ட கட்டாயம் போகணுமென்று இல்லை. உங்களோட வில்லை நீங்கள் சைன் பண்ணணும், அப்புறம் உங்களோட விட்னஸ் ரெண்டு பேர் சைன் பண்ணியிருக்கணும். அந்த விட்னஸ் வந்து அது ஒன் ஆஃப் the பெனிஃபிஷரியாக இருக்கக்கூடாது. That's a main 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 thing, right? அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, இதான் மெயினான விஷயம். இப்போ நிறைய வில்ஸ் வந்து ஈவன் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு $350 $400 வந்து ரெண்டு பேரோட வில்லை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே செய்யக்கூடிய மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ if you want நான் ஒரு லிங்க் ஒன்று தரேன், இல்லாட்டி உங்களுக்கு தேவைண்டா நீங்கள் ஒரு கமெண்ட் தாங்க போட சொல்லி அதில் போடிட்டு. ஓகே, அடுத்து வந்து இப்போ முதலாவது இப்போ வில் வந்து இப்போ வில்லுண்டா இப்போ முதல்ல வில்ல விடுங்க. முதல்ல ஒருத்தர் வந்து இறந்தவனை வந்து ஒரு வில் இருக்கு இல்லாட்டி இல்லை என்று ரெண்டு ஆப்ஷன் எடுத்துக்கிறோம். ஸோ அந்த ப்ரோசஸ் என்ன நடக்கும் என்று பார்த்தா, முதலாவது வந்து சொல்றது வந்து முதல்ல ஒரு ஆள் எஸ்டேட் என்னன்னு நான் சொல்றேன். எஸ்டேட்ன்ற வந்து ஒரு ஆள் வந்து ஒரு ஆள்னா யாரோ ஒரு நபர் அவரோட மொத்த அசட்ஸ்ல இருந்து அவரோட லைபிலிட்டியை கழிக்கிற வார மொத்த நெட்வொர்த், அது சொல்ற நெட்வொர்த், அவரோட வேல்யூ எவ்வளோ, அதுதான் அவரோட உண்மையான வந்து எஸ்டேட்ன்றது. அப்போ அந்த எஸ்டேட்டை வந்து அதுக்கப்புறம் என்னென்ன டிஸ்ட்ரிபியூட், இப்போ ஒரு ஆள் வந்துட்டு அதை யாருக்காக கொடுக்கத்தானே வேணும், பேரெல்லாம் மாற்றணும், டீடெல்லாம் மாற்றணும், பேங்க் அக்கௌண்ட் பேரை மாற்றணும், எல்லாம் நடக்கணும், ரைட்? இப்போ இதெல்லாம் நடக்கிறதுக்கு வந்து இதுக்கு சொல்கிற ப்ரொபேட் ப்ராசஸ்ன்னு சொல்றது. ப்ரொபேட்ன்றது வந்து ஒரு லீகல் ப்ராசஸ், அதாவது ஒரு வேலிடிட்டி, ப்ரொபேட்ன்ற ஒரு validity to execute as authority எடுக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ். அதாவது வந்து நீங்கள் ஒரு கோர்ட் வந்து உங்களுக்கு சொல்கிற இது வேலிடான ஒரு வில், இந்த மாதிரி இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்ன்றதை அதில் இருக்கின்ற ஒரு எக்ஸெப்ட் பண்ணுறதா முதலாவது ப்ரொபேட் ப்ராசஸ் என்று சொல்றது. அப்போ ப்ரொபேட் அப்ளிகேஷன், அப்போ அதை போட்ட பிறகு நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி வெல் இருக்குண்டா அதை கொண்டு போய் கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஓகே நீங்கள் செய்யலாம். அப்படி செய்த பிறகு நீங்கள் முதலாவது வேலை அந்த அப்போ அதில் வந்து வார முதலாவது ஒரு பர்சன் who is administrating எக்ஸிக்யூட்டிவ் என்று சொன்னால் அவர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் நான் சொல்றேன், ஈஸியாக இருக்கும் எனக்கு சொல்றதுக்கு. இந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து தான் முதலாவது வந்து இந்த என்ன மாதிரி யாருக்கு பே பண்ணணும்ன்றதை வந்து வில்லில் என்ன எழுதியிருக்கோ அதை பார்த்து செய்யறது. ஸோ அதை பார்த்து செய்யற நேரம் முதலாவது அவர் என்ன செய்யணும்னா, ஏதாவது இப்போ இந்த எஸ்டேட் வந்து ஏதாவது லோன் இருக்கு, மோகேஜ் இருக்கு, அதில் ஏதோ அதை வந்து முதலாவது வந்து அவர் செட்டில் பண்ணணும், ரைட்? அதை செட்டில் பண்ணணும், இல்லாட்டி அதோட சேர்த்து செட்டில் பண்ணணும், ஐதர் ஆஃப் that, right? அப்போ அது அவரோட ஃபர்ஸ்ட் ஜாப் வந்து பே த டெப்ட்ஸ். அதுக்கு பிறகு வந்து ரிலேட்டட் டேக்ஸை பே பண்ணணும், ரைட்? அதுக்குரிய டேக்ஸஸ் பே பண்ணணும். அதுக்கு பிறகு தான் உங்களோட அசட்ஸை வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. அப்போ அந்த அசட்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு முதலே வந்து உங்களுக்கு வந்து கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் வேணும், சிஆர்ஏல எடுக்கணும், நீங்கள் டேக்ஸ் எல்லாம் பே பண்ணிட்டீங்க, ரைட்? ஸோ அப்போ இதெல்லாம் செய்கிற நேரம் உங்களுக்கு ஒரு வில் இருக்குமெண்டா it's easy, 100 கேள்வி யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு வில் ஒன்று இல்லாமல் நீங்கள் உங்களோட ரெண்டு பேர் பேரில், அவரோட பேரில் ஒரு லீஸ் இருக்குண்டா, யாரோ ஒரு ஸ்பௌஸ்ட பேரில் ஒரு லீஸ் இருக்குண்டா, உங்கள்கிட்ட அவர் இறந்துட்டாருன்னா இப்போ நீங்கள் போயிட்டு ஒரு லீஸை கூட எங்களோட இந்த பேரை மாற்றுங்க, பேமெண்ட்டை குறைங்க கூட்டுங்கன்னு நீங்கள் ஒரு ஆர்டர் கொடுக்கவே இல்லாது, ரைட்? அப்போ அது வந்து இன்ட்ரெஸ்ட் போயிட்டு கூடி கூடி போயிட்டு உங்களோட ப்ரொபேட் ஃபுல்லாக உங்களோட நீங்கள் ஆத்தரைசேஷன் எடுக்கும் வரைக்குமே வந்து ஒரு கனகாலத்துக்கு இழுப்பட்டு நிறைய விஷயங்கள் ஃபைனான்சியலி ப்ராப்ளங்களாக ஆறது உண்டு, ரைட்? அதை தவிர்க்கிறதுக்காக தான் மெயினாக வந்து உங்களுக்கு வில் தேவை முதலாவது. ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் வில் இல்லாட்டி என்ன நடக்க வேண்டாம், முதலாவது வேலை என்ன செய்யணும்னா, ஒரு ஆள் இறந்துட்டாருன்றோன்னா அவருக்கு வில் இருக்கான்ற முதலாவது தேடணும். என்ன சில நேரம் ஒருத்தர் வில் எழுதி வச்சிருக்கலாம், எழுதி இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்து வச்சிருக்கலாம், we don't know anything, right? அதனால அதுக்கு ஒரு டைம் பீரியட் தேவை, இப்படி ஒரு வில் ஒன்று அவர் எழுதியிருக்காரா இல்லையான்ற தெரிஞ்சுக்கிறதுக்கு, ரைட்? அப்போ அதுக்கு பிறகு வந்து இப்போ சில நேரம் சொல்லி கூட இருக்கலாம், ஒரு வில் எழுதிட்டு சில பேர் அப்படியும் இருக்காங்க, ரைட்? அப்போ ஃபேமிலிக்கே தெரியாது, அவர்கிட்ட சொல்லி இந்த வில் இதுதான், நீங்கள் எனக்கு இது நடந்தா கொடுங்கன்னு சொல்ற அளவுக்கு அப்படியும் இருந்திருக்காங்க, ரைட்? இங்க இல்லை ஊர்ல கூட அப்படி செய்றாங்க, ரைட்? ஸோ அப்போ நாங்கள் பார்த்தோம்னா அப்போ அப்படியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கான்னு முதல்ல பார்க்குறது. அதுக்கு பிறகு வந்து நீங்க கோர்ட்ல அப்ளை பண்ணுவீங்க. அதுக்கு அதான் எக்ஸிக்யூட்டரோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அப்ளிகேஷன் சொல்றது, அதுதான் ப்ரொவைட். அப்போ நீங்க கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணணும். பண்ற நேரம் ஓகே, இந்த ஃபேமிலியில ஒரு ஆள் எடுத்து இவரை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டரா நாங்கள் வந்து அப்ளை பண்றோம் வந்து. அப்போ அதுக்கு ஒரு லாங் டைம் பிடிக்க வேண்டாம். அந்த கோர்ட்டுக்கு நிச்சயமா தெரியணும் இவர் மட்டும்தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எடுங்களேன், இப்போ இதான் ஒரே ஒய்ஃபா இல்லாட்டி இதே ஒரு ஹஸ்பண்டாண்டு கூட வந்து there could be so many things, right? அப்போ அது கோர்ட்டுக்கு தெரியாது. அது அவங்க என்ன செய்வாங்க, they take some time to figure out. அப்போ அதெல்லாம் இந்த யூஸ்வலாக வந்து நீங்கள் கோர்ட் இப்போ நீங்கள் வில் இல்லாட்டி it takes 6 to 12 months சில நேரங்கள் இருக்குது. சில பேர் அதை விடையும் கூட பெரிய பெரிய ப்ராப்பர்ட்டி இருக்கிறார்களுக்கு இன்னும் கூட காலம் எடுக்கலாம். நிறைய டிஸ்பியூட் வரலாம். நிறைய பேர் வந்து எனக்கு இவ்வளோ லோன் தர எனக்கு தரலன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஒரு கோர்ட் கேஸாக போகக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஆனால் ஆல்ரெடி will இருந்தால் it's 90% of the time, 99% of the time is easier to navigate பண்ணுறதுக்கு லேசாக இருக்கும்ன்றபடியால் so will is very very important, right? அடுத்து வந்து நாங்கள் பார்ப்போம் வந்து இப்போ வில்ட பர்பஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும். வந்து எங்கட சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி எங்கட சொத்தை எங்கட பிள்ளைகளோ எங்கட வாரிசுகளுக்கோ கொடுக்கறது தான் வந்து வில்லோட அடிப்படையான நோக்கம், ரைட்? அப்போ அந்த அடிப்படை நோக்கத்துல நிறைய இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு. இந்த வில்லுக்குள்ளால போற எல்லாத்துக்கும் இப்போ நீங்க ஒரு $2 மில்லியன் ப்ராப்பர்ட்டி வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுண்டா ஒரு த்ரூ the will, நீங்க அதுக்கு வந்து ப்ரொபேட் டேக்ஸ் வந்து பே பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒன்டாரியோ லெஸ் தேன் 50,000 தான், ஒன்றும் பே பண்ண தேவையில்ல. இல்லாட்டி 1.5%, ரைட்? அப்போ 1.5% நீங்கள் ப்ரொபேட் டேக்ஸும் பே பண்ணணும் எனி திங் கோயிங் த்ரூ will. எல்லாமே வில்லுக்குள்ளால போக மாட்டா இல்லை. இப்போ நீங்கள் ஒரு சொல்லுங்களேன், நீங்கள் ஒரு ஜாயிண்ட் டெனன்சியா இருக்கீங்கன்னு சொல்லி, அப்போ அப்படியே ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அந்த சர்வைவருக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அடுத்த property, so it go to the survivor, சரியா? அப்போ ரெண்டு பேர் இருக்காங்க ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி, நீங்களும் உங்களோட மகனும் மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ அது மகனுக்கு போயிடும். ஆனால் அதில் டேக்ஸ் கான்சிக்வன்சஸ் இருக்குது, அதை அவர் பிறகு பார்த்துக்கலாம். That is our responsibility. நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் என்ன என்னென்னா ஒன் பண்ணால் நான் விளங்கப்படுத்துகிறேன், அதுக்குரிய டேக்ஸ் எப்படி ஒர்க் அவுட் பண்ணுமாட்டு, பிறகு ரியல் அதாவது லீகல் ரிக்யர்மெண்ட் என்னன்ற விளங்கப்படுத்தலாம். ஓகே, அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஓகே, இப்போ வந்து இப்போ அப்படி பார்க்குற நேரம் இந்த வில்லுக்குள்ளால போறதெல்லாம் அப்படி வில்லுக்கு வெளியால போற ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு. த்ரூ will போகாம outside of the will. Outside of the will பார்த்தீங்கன்னா எது எஸ்டேட்டுக்கு போகாதோ, எஸ்டேட்டுக்கு போறோம்னா எஸ்டேட் அவரோட டோட்டல் அந்த கடைசியாக அந்த வில்லுக்குள்ள வர ப்ராப்பர்ட்டி, ரைட்? அந்த amount of the things, right? ஒரு உதாரணத்துக்கு ஆர்ஆர்எஸ்பி. ஆர்ஆர்எஸ்பி நீங்கள் வந்து ஒரு பெனிஃபிஷரியா உங்களோட ஒய்ஃபை போட்டிருக்கீங்க, இல்லாட்டி ஹஸ்பண்டை போட்டிருக்கீங்க, இல்லாட்டி பிள்ளையை போட்டிருக்கீங்க, you could put anybody. அப்போ அந்த பர்சனுக்கு அந்த காசு போயிடும், அந்த RRSP benefit அப்படியே போயிடும். ஆனால் வந்து அது வந்து உங்களோட எஸ்டேட்டுக்கு வராது. நீங்கள் பெனிஃபிஷரியை போடலாட்டி it come back to the estate. எஸ்டேட்டுக்கு அந்த காசை கொடுப்பாங்க கடைசி நேரம். அப்போ அதுக்கு நீங்கள் ப்ரொபேட் டேக்ஸ் பே பண்ணணும். Anyway estate is responsible for paying any taxes. இப்போ நீங்கள் யாருக்கு என்னத்தை கொடுத்தாலும் அதுக்குரிய டேக்ஸ் வந்து அந்த பர்சன் தான் பே பண்ணணும். அந்த பர்சன் பே பண்ணாட்டி சில சில விஷயங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு அந்த எஸ்டேட்ல காசு இல்லாட்டி the person who is receiving also liable for that. அது சிஆர்ஏட one of the clause, right? So இப்போ அடுத்தது பார்ப்போம் வந்து வேற என்ன எஸ்டேட்டுக்கு வெளியால போவோம், இல்லாட்டி ஒரு வில் உள்ளுக்கு போகாம வெளியில போறது பார்த்தா ஒரு ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கலாம், இல்லாட்டி ஆர்ஆர்எஸ்பி, டிஎஃப்எஸ்ஏ, இதுக்கெல்லாம் நீங்க பெனிஃபிஷியரி டெசிக்னேட் பண்ணியிருந்தா அது அப்படி போகும், ரைட்? அதே நேரத்தில் if you can இன்னொரு விஷயம் லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசிஸ், ரைட்? இப்போ லைஃப் இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் ஒரு ஆளுக்கு நீங்கள் உங்களோட ஒரு பிள்ளைக்கு எழுதியிருந்தீங்கன்னா அது it's goes to directly to them and அது it is not a property of the estate and அதுக்கு நீங்கள் எஸ்டேட் டேக்ஸ் பே பண்ண தேவையில்ல, அதாவது ப்ரொபேட் டேக்ஸ் பே பண்ண தேவையில்லை, ரைட்? ஸோ அடுத்து நாங்கள் பார்ப்போம் வந்து இப்போ இதால் என்ன லாபம்? சில நேரங்களில் உண்மையாக நீங்கள் ஜாயிண்ட்லி ஓன் ப்ராப்பர்ட்டிஸ் அதில் எங்களுக்கு எஸ்டேட் டேக்ஸ் பே பண்ண தேவையில்லைன்னு சொல்லி you could transfer it through the பிள்ளைக்கு எழுதி வைக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு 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 ஃபைனான்சியல் பிளானிங் என்று செய்கிற நேரம், இல்லாட்டி ஒரு எஸ்டேட் பிளானிங் செய்கிற நேரம், நீங்கள் we have to be very careful look into ஃபியூச்சரில் நாங்கள் ஏதாவது ஒரு வருத்தம் வந்துருச்சு எங்களுக்கு, இப்போ கட்டாயம் இப்போ ஒரு $300,000 தேவை, இப்போ இந்த சர்ஜரி செய்யறோன்னா யூஎஸ்ல தான் செய்யணும்னா where you find the money? உங்களோட மகனுக்கிட்ட நீங்கள் எழுதி வச்சிருப்பீங்க. நான் அதுக்காக பேட் சில்ட்ரன் நான் சொல்லலை, but the control you will lose. அதை மோகேஜ் பண்ணுறதோ இல்லை நீங்கள் காசு எடுக்கிறதோ இல்லாட்டி அதை விற்கிறதோ எதுவுமே உங்களோட கையில் இருக்காது. அந்த joint owner has to make a decision too. So அப்போ வந்து நீங்களோட கண்ட்ரோல் லூஸ் பண்ணுவீங்க. ஆனால் அது one of the major thing you have to அதை நீங்கள் முக்கியமாக திங்க் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் in case you are moving out that. And also நீங்கள் வந்து இல்லை டேக்ஸ் பே பண்ண மாட்டாருன்னெல்லாம் அப்படி தப்பிக்கிற மாதிரியெல்லாம் சில பேர் வேலை செய்வாங்க. அதுக்குரிய சரியான லீகல் அட்வைஸ் எடுங்க, டேக்ஸ் அட்வைஸ் எடுங்க. There are lot of things, loopholes இருக்கு. லூப் ஹோல்ஸ் இல்லை, நிறைய மாதிரி பிடிப்படுற மாதிரி விஷயங்களும் இருக்கு. ஆட்கள் நீங்கள் சிம்பிளாக செய்து கொண்டு தான் இருக்காங்க. We could talk to you. அடுத்தது வந்து அந்த விஷயம் நாங்கள் பேசியாச்சு. ஓகே, மற்றது வந்து நீங்கள் பில்ல இப்போ பில்லோட எழுதுகிற நேரம் வந்து பில்லில் நீங்கள் நினைச்ச மாதிரியெல்லாம் எழுதல, அதாவது அந்த லோக்கு உட்பட்ட விஷயங்களை தான் எழுதலாம். இப்போ உதாரணத்துக்கு எங்களுக்கு நாலு பிள்ளைகள் இருக்குன்னா ஒரு பிள்ளைக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேன்னு நீங்கள் எழுதலாம், இல்லாட்டி ஒய்ஃப் ஒன்றும் தர மாட்டேன்னு எழுதலாம். ஸோ அப்படி நீங்கள் எழுதுனீங்கன்னா வந்து அது வந்து அகேன்ஸ்ட் the law, right? அதாவது டிபெண்ட் ரிலீஃப் ஒரு லெஜிஸ்லேஷன் ஒன்று இருக்கு. ஸோ அந்த லெஜிஸ்லேஷன் படி அவங்க they will come back and fight with you and they could get அவங்களுக்குரிய அளவையோ இல்லாட்டி அவங்களுக்குரிய இதையோ திருப்பி அவங்க எடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஸ்பெஷலி இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராம் நான் செய்கிறது வந்து எஜுகேஷனல் பர்பஸ் ஒன்லி. அதனால வந்து இருக்க நாலேஜை நீங்கள் எடுத்துட்டு you rediscuss and talk to your planner, so இல்லாட்டி tax accountant, take a decision. So if you come directly, we could talk to you, அதுவும் பிரச்சனை இல்லை, ரைட்? ஸோ அடுத்து நான் என்ன சொல்ல வரேன்னா, வேற என்ன சொல்லணும்? ஓகே, நீங்கள் ஒரு இப்போ வந்து நான் சொன்ன வந்து இப்போ ரெண்டு பேர் சைன் பண்ணி ஒரு வில் என்று it's possible. நீங்கள் கட்டாயம் இன்கேஸ் நீங்கள் இப்படி போகாமலே இருக்கிறத விட you could also just ஆன்லைன்ல எல்லாம் சில நேரங்களில் will application, will document இருக்கு. Just fill it up and அதில் பவர் ஆஃப் அட்டர்னின்னு இருக்கு. பவர் ஆஃப் அட்டர்னி கட்டாயம் தேவைன்னா, இன்கேஸ் இப்போ நீங்கள் இங்கே எல்லா நேரம் இல்லாட்டி ஒரு சுச்சுவேஷனில் உங்களோட ப்ராப்பர்ட்டியோ உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணுறேன்னா you need to have a power of attorney, right? Power of அட்டர்னியில் continuing power of அட்டர்னின்னு ஒன்று சொல்றது. அது என்னன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் ஒரு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுக்குறீங்க, எந்த பேங்க் அக்கௌண்ட்டோ எந்த இதை நீங்களும் டீல் பண்ணலாம்னு உங்களோட ஒய்ஃபுக்கோ ஹஸ்பண்டுக்கோ கொடுக்குறீங்க. அப்போ அதுக்கு பிறகு திடீர்னு நீங்கள் அன்கேப்பாசிட்டேட் ஆகிட்டீங்க. இப்போ அதாவது உங்களால் பேச முடியல, இல்லாட்டி நீங்கள் கோமாக்கு போயிட்டீங்கன்னா ஸ்டில் அவங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கும், அந்த power of attorney, continuing power of attorney என்று இருந்துச்சுன்னா. அப்படி இல்லாட்டி they don't have the rights, then they have to doctor certificate, அவருக்குரிய ஆள்கா யாருன்றதை திரும்பவும் you have to prove to the court, right? அதே மாதிரி power of attorney for personal கேர்னோ அது இதெல்லாம் ஒரே டாக்குமெண்ட்ல ஒரே ஒரு நீங்கள் அப்ளிகேஷனை போட்டீங்கன்னா இல்லாட்டி ஒரு பில் எழுத போனீங்கன்னா இந்த நாலு விஷயத்தையும் மூன்று விஷயத்தையும் ஒன்றாவே தருவாங்க, right? So you have to choose whether நீங்கள் பவர் ஆஃப் அட்டர்னி வேணுமா, இல்லாட்டி கண்டினியூ பவர் ஆஃப் அட்டர்னி வேணுமா, இல்லாட்டி நான் என்னால் முடியாத நேரம் மட்டும்தான் பவர் ஆஃப் அட்டர்னியை கொடுக்கணுமா, இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தெல்லாம் கொடுக்கணுமென்றெல்லாம் வந்து இந்த பவர் ஆஃப் அட்டர்னியில் நீங்கள் எழுதலாம், right? I'm giving for next 2 இயர்ஸுக்கு handle பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்கவும் இருக்கு, right? So you talk to your lawyer and legal இது டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் எடுக்கலாம். இன்னும் இப்போ சும்மா ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று உங்களுக்கு காட்டும். அதாவது வந்து இப்போ ஒரு ஆள் வந்து ஒரு எஸ்டேட் வந்து இப்போ ஒரு வில் இருந்து இருக்கிறவருக்கு ஓகே, will இல்லாத ஆட்களுக்கு சொல்ற வந்து நீங்கள் வந்து வில் இல்லாமல் போகிறது தான் இன்டெஸ்டசின்னு சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமான வார்த்தை. பட் எனிவே, ஸோ அப்படியான ஒரு கஷ்டமான நிலைமையும் கூட அப்படி இருந்தா, ரைட்? இப்போ நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று எடுக்கிறேன். ஸோ உதாரணத்துக்கு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இப்போ ஹஸ்பண்ட் வந்து அவரோட பேரில் தான் இருக்கு வீடு, $1 million value 1 மில்லியனில் 1 மில்லியன் வந்து ஃபேர் மார்க்கெட் வேல்யூ மைனஸ் மோகேஜ்னு வச்சுக்கிறீங்க, அதான் அவரோட அசட். மற்றது வந்து ஒரு அதர் ப்ராப்பர்ட்டிஸ் லைக் டிஎஃப்எஸ்ஏ அதாவது 250,000 இருக்குன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க. டோட்டல் வேல்யூ வந்து 1.25 மில்லியன் இவர்கிட்ட, ரைட்? ஸோ அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இவர் வந்து ஒரு வில் இல்லாமல் இருந்தாருன்னா என்ன நடக்கும், என்னென்ன விஷயங்கள் நடக்கலாம்ன்ற ஒரு சின்ன ஒரு கற்பனை உண்டு, ரைட்? அப்போ பார்த்தா முதலாவது வந்து ஒன்டாரியோ, இப்போ ஒவ்வொரு டெரிட்டரியும் ஒவ்வொரு ப்ரொவின்சியலுக்கும் அந்த ஃபேமிலியிலோ அந்த இந்த வில் எல்லாம் இதுக்கான சக்சஷன் லோ ஒன்று இருக்கு. அப்போ அதில் வந்து செப்பரேட்டாக இருக்கும் அவங்களோட பர்சனல் அந்தந்த சிட்டி அந்த சாரி அந்தந்த ப்ரொவின்ஸுக்குரிய லோ அது, ரைட்? அப்போ இப்போ ஒன்டாரியோவில் பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஷியல் ஷேர்னு ஒன்று இருக்கு. யாருக்குன்னா உங்களோட ஸ்பௌஸுக்கு, ரைட்? அப்போ உங்களோட ஸ்பௌஸ் வந்து எவ்வளோ எடுக்கலாம்ன்ற ஒரு இது ஒன்று இருக்கு, ரைட்? அதாவது இது எப்போ கூட வேலை செய்யும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் எடுக்கிறது ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு அடல்ட் சில்ட்ரன் இருக்க ஒரு ஃபேமிலிக்கு. ஏன்னா அடல்ட் சில்ட்ரன் எடுத்துக்கிறேன், அநேகமானாக்கள் இந்த வீடியோ பார்க்குறது மோஸ்ட்லி மோர் தேன் 50 இயர்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அதனால most probably it is suitable for you. இப்போ ஒரு தாட் ப்ராசஸ், ரைட்? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ப்ரிஃபரன்ஷியல் ஷேர் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு அப்படின்னா இப்போ ஒரு ஸ்பௌஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 350,000 வந்து ஒய்ஃபுக்கு போகுது. இப்போ நான் இதில் ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்னு எடுத்துக்கிறேன், சரியா? அப்போ 350,000 பேலன்ஸில் வந்து 1/3 of the residual balance எவ்வளோ இருக்கோ அதில் 1/3 வந்து அவங்களுக்கு தான் கிடைக்கும். அப்போ இந்த கேஸில் வந்து 350, இப்போ 1,250,000 வந்து 300, இது நான் நினைக்கிறேன் 250 பிள்ளையா போட்டேன் கொஞ்சம் இல்லைங்க, இது வந்து 350, ஓகே 350,000 போனால் 900,000, 900,000ல 1/3 வந்து 300,000 வருது, ரைட்? அப்போ வந்து இப்போ வந்து இந்த ஒய்ஃபுக்குரிய அதாவது வந்து இந்த டோட்டல் வேல்யூவில் வந்து 300 plus 350 it's all together 650,000 வந்து அந்த ஸ்பௌஸுக்கு according to the Ontario law படி. இப்போ என்ன, இப்போ உங்கள்கிட்ட ஒரு பில் இல்லாட்டி பில்லுக்குரிய எக்ஸிக்யூட்டரை நீங்கள் தான் சப்மிட் பண்ணணும். அப்படி இல்லாட்டி அதை அலோகேட் பண்ணுறதும் அதே நேரத்தில் என்ன மாதிரி பில்ல காசு போகணும்ன்றதை டிசைட் பண்ணுறது வந்து கவர்மெண்ட், not you, right? 4 பேர் இருக்க ஒரு ஃபேமிலியை நான் எடுக்கிறேன், 4 பிள்ளைகளை நான் எடுத்துக்கிறோம்.
அப்போ அந்த 650-யை கொடுத்தோன்னா இப்போ மிச்சம் வந்து 600,000 இருக்கு. அப்போ நாலு பிள்ளைகளுக்கும் வந்து 150 150ன்னு பிரித்து இந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் இதை கொடுத்துட்டு இந்த ரிப்போர்ட்டை அவங்களுக்கு கொடுக்கணும். அவ்வளோதான், that's all. அதோட வந்து உங்களோட will complete, right? உங்களோட சிந்தனை, நீங்கள் இப்படி தான் நினச்சிங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனால் இப்படி தான் போகணும். அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிரின்சிபல் ரெசிடெண்ட்டாக இருந்தால் கூட வந்து இப்போ சில நேரம் அந்த வைஃப் வந்து forced to sell the policy, sell the house. ஏன்னா 650 தான் இல்லை இருக்கு, ஆனால் வேல்யூ வந்து 1 மில்லியன். ஸோ அப்போ அவக்கு அதில் அந்த காசு இல்லைன்றபடியால் சில நேரங்களில் ஃபோர்ஸ் பண்ணி இல்லை நீங்கள் வித்துட்டு பிள்ளைகளுக்கு காசு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வரலாம் உண்டு, ரைட்? ஆனால் சில நேரங்கள் அதே நேரத்தில் வந்து மேரேஜ் லோ படி சில நேரங்களில் அதில் இருக்க ரைட்ஸ் இருக்கு. She could still fight for it. திரும்பவும் ஃபைட் பண்ணி தான் சில விஷயங்களை எடுக்கணும், ரைட்? அப்போ இந்த நேரத்தில் வந்து இதை இந்த கரெக்ட் ஆர்டர் படி நீங்கள் பிரிச்சுக்கண்டா இதான் பாருங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு ஹஸ்பண்ட் அவ்வளோ எல்லாத்தையுமே கொண்டு போய் அதில் வச்சுட்டு பிள்ளைகளுக்கு ஒன்றும் கொடுக்காம இருக்கே இல்லாது, ரைட்? ஒரு பிரின்சிபல் ரெசிடென்ட் மட்டும் இருந்து அதான் ஓன்லி ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் ஸ்டில் பிள்ளைகளாக பீனலைஸ், அவங்களுக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு சொல்லலாம், ரைட்? ஸோ இப்போ அது வந்து லீகல் விஷயம், அது எனக்கு தெரியாது. பட் this is how இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னா இப்படி தான் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் வரும். ஆனால் இதான் வந்து ஒன்டாரியோட இருக்க ஆக்ட் இப்போதைக்கு இப்படி தான் இந்த ப்ரீக்வர்மெண்ட். இப்போ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மூன்று நாலு பிள்ளையில ஒரு பிள்ளை வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே காசு இருக்கும், சில நேரம் தேவைப்படாது, ஒரு ஆளுக்கு தான் நீங்கள் அந்த காசை கொடுக்கணும்னு நினச்சி கூட இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இது ஒன்றுமே நடைபெறாது. எது எது சட்டத்துல சட்டப்படி உண்மையோ அது மட்டும்தான் நடக்கும். அப்போ அதால உங்களோட சிந்தனைகள் என்னையோ அதுகள் நடக்கணும்னா வந்து கட்டாயம் உங்களுக்கு வந்து ஒரு வில் இருக்கணும். நீங்க அதில் வந்து நீங்க ஸ்பெசிஃபிக்கலாக நீங்க மென்ஷன் பண்ண முடியும் உங்களோட என்ன தேவை, யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு. You have the rights to do that, right? ஆனால் எப்போவுமே வந்து அந்த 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 சட்டத்துக்கு உட்பட்ட மாதிரி சில விஷயங்களை செய்யணும்ன்றது தான் அதுக்குரிய முக்கியமான தேவை. முக்கியமாக வந்து உங்களுக்கு வில் இல்லாட்டி உண்மையாக ஒரு விஷயம் நடந்த பிறகு, ஒரு ஆள் இறந்த பிறகு ஒரு கிழமைக்கு இருந்து you start walking doctor, sorry டாக்டரா லோயர்கிட்ட போகிறதும், கோர்ட்டுக்கு கால் பண்ணுறதும், சிஆர்ஏ கால் பண்ணுறதும், இந்த பிரச்சனையோட உங்களோட வாழ்க்கை முடிஞ்சிடும். அதனாலேயே வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக கட்டாயம் you have to கட்டாயம் இந்த will and power of attorney and இதெல்லாம் நீங்கள் எடுத்து வைக்கிறது வந்து மிக மிக முக்கியமானது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ தூரம் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. Thank you very much. ஒரு 8 மாதத்துக்கு பிறகு தான் இந்த அடுத்த வீடியோ போடுறேன். ஸோ உங்களுக்கு மீண்டும் இந்த மாதிரி வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். You could உங்களுக்கு அடுத்த டாபிக் இருந்தால் வேண்டாலும் நீங்கள் வந்து எங்களுக்கு மென்ஷன் பண்ணால் நான் சில நேரம் I'll try to put it. Thank you very much. And பேர் முருகையா காந்திராம். See you. Bye bye.